HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். புத்தாண்டு பிறந்தாச்சு, இன்னொரு பக்கம் தையும் பிறந்துருச்சு. நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல வழி பிறக்கலையே அப்படின்னு நீங்கள் புலம்புவது கேட்கிறது. இது யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பன்னெண்டு ராசியினருமே புலம்புறாங்க. மேஷம் தொடங்கி எல்லா ராசியினருமே, நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கிறவங்க எந்த ராசியினராக வேணாலும் இருக்கலாம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எல்லா ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில வந்து ஒரு இடர்பாடுகள் அப்படிங்கிறது இருக்கு, பற்றாக்குறை அப்படிங்கிறது நீண்டு கொண்டே இருக்கு. ஆனா அது எப்ப தீரப்போகுது அப்படிங்கிறதுக்கான வழியை இந்த பகுதியில நீங்க பார்க்க போறீங்க. உண்மையிலேயே இது இறைவன் உங்களுக்கு கொடுத்த வாய்ப்பாக நீங்கள் கருதலாம். இத்தனை வருஷம் உங்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் பெரிதாக நடந்து விடவில்லை, மேற்கொண்டு மேற்கொண்டு சிக்கல்கள் தான் வந்துகிட்டு இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த ஒரு பதிவின் மூலமாக உங்களுடைய லைஃப் லாங்குக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு தகுந்தாற் போல உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். கிரகங்களை நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. இப்படி நீ எனக்கு சாதகமாக தான் பயிற்சி ஆகணும், இப்படி தான் நீ சுத்தணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது. அது அதோடைய வேலையை பார்த்துக்கிட்டே இருக்க போகுது. அதுல சில சாதகங்கள் சில பாதகங்கள் உருவாக்கும் சில கிரகங்கள். அது என்னென்ன கிரகங்கள்ங்கிறதையும் இந்த பகுதியில் அடுத்த ஒரு ஒரு ஆறு மாதங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிற அளவுக்கு ஓரளவு உங்களுக்கு புரிய வர மாதிரி நான் சொல்ல போறேன். இருந்தாலும் லைஃப் லாங்குக்கும் எவ்வளவு கெடுதலான ஒரு கே கிரக பயிற்சி காலங்கள் இருந்தாலும் அதிலிருந்து மீள்வதற்கான வழியையும் நான் இந்த பகுதியில் சொல்ல போறேன். அது எண் கணித ரீதியான ஒரு வழிமுறை. எண் கணிதம் அப்படிங்கும்போது நியூமராலஜி ரீதியான வழிமுறை. ஒவ்வொரு மனிதன் பிறக்கும் பொழுதே உங்களுடைய பிறந்த தேதிங்கிறது உங்களுக்கு உரியதாக மாறிடுது. அதுவுமே உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தை சொல்லிக்கிட்டே இருக்கு. அனுதினமும் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில உணர்த்துது. உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய பெயர் வந்து சரியானதாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த பிரபஞ்சம் உணர்த்தி கொண்டே இருக்குது. ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு உணர்த்த போறேன். இந்த பகுதியின் இறுதியில அதற்கான வழிமுறையை சொல்ல போறேன். உங்களுடைய பிறந்த தேதி, அதனுடைய கூட்டு எண், பெயர் எண் பற்றிய குறிப்புகள் எல்லாமே நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு ஒரு குரல் பதிவு அனுப்புவேன். அதை பற்றிலாம் இந்த பகுதியின் இறுதியில் சொல்கிறேன். அது அதன்படி நீங்கள் உங்களுடைய பெயருக்கான இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுக்கும்போது கிரகங்கள் ஒரு பக்கம் உங்களுக்கு கெடுதலே பண்ணாலுமே கூட, உங்கள் லைஃப்பில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது தீர்வதற்கான வழியை இப்போது உங்களுடைய குலதெய்வமும் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்ட தெய்வமும் குலகுருவும் காண்பிக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்கள் முழுமையாக நம்பலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுவரை இல்லை என்றாலும் இனிமேல் உங்களுக்கு நல்லது நடத்தி தரவே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய நல்ல பலன்கள் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஒரு ஸ்டார் அந்தஸ்து பெறக்கூடிய ராசி வகைகளில் உங்களுடைய ராசியும் சேருதுன்னு சொன்னால் அது மிக இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் குரு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய வருடக்கோள்கள் உங்களுக்கு நல்லது பண்ண காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னொரு பக்கம் தற்காலிக மாற்றங்கள் பெறக்கூடிய இந்த செவ்வாய் போன்ற கிரகங்கள்லாம் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் தருது. இந்த ஜனவரி தை பிறந்ததற்கு பிறகு பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு இந்த ருச்சக யோகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது அப்படிங்கிறது உங்களுக்கு நிகழுது. உங்க ராசியின் மீது தான் வந்து அமர்ந்து செவ்வாய் வந்து உச்சம் பெறுகிறார். அவர் உங்களுக்கு யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுடைய பதினொன்றாம் வீட்டிற்கும் நான்காம் வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர், அதாவது உங்களுடைய லாபஸ்தானம் சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய ராசியின் வீட்டில் உச்சமடையும் பொழுது உங்களுக்கு லாபங்கள் பெருகணும், இன்னொரு பக்கம் வந்து மெட்டீரியல் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இது மட்டுமா நாங்களும் சேர்ந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி குருவும் சனியுமே உங்களுக்கு நல்லது பண்ண போகிறார்கள். ஏன்னா குரு வந்து இந்த வருடத்தில் ஏழாம் வீட்டில் நின்று நல்ல பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார். சனியை பொறுத்த வரைக்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் நின்று பலன் தரப்போகிறார். இதற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது இருந்தது. அதாவது அந்த அது இப்போ முழுமையாக விடுபடுது. வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலையும் கிளியர். உங்களுடைய ராசி அதிபதியாகவே சனி இருந்திருந்தாலும் உங்களுக்கு நிறைய தீமைகளை உங்களுக்கு தண்டனைகளை கொடுத்திருப்பார். அவர் ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி. பட் அவர் வந்து இப்போ நகர்ந்து போயிடுறதுனால உங்களுடைய லைஃப்ல ஒரு புது பொலிவு, புது மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் நடப்பதை நீங்கள் உணரலாம், கண்கூடாக காணலாம். ஸோ இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேட் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்த இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது கிரகங்கள் ரீதியாக இருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் சில நேரங்கள் சாதகமாகவும் சில நேரங்கள் பாதகமாகவும் அமையக்கூடும். அதை நம்மளால தடுக்கவே முடியாது. இப்போ இந்த ஒரு சில காலகட்டங்கள் ஒரு சில பேருக்கு சாதகங்களாகவே இருந்திருக்கும், சீர்க்க போகுதுன்னு சொல்லலாம். ஆனால் அதன் பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள்ங்கும் போது அது கொஸ்டின் மார்க் ஆகிடும். சில பேருக்கு வந்து என்னதான் வந்து எனக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குன்னு சொன்னாலும் நல்லது நடக்க மாட்டேங்குது சார் அப்படிங்கும்போது நிறைய எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும். அதிலிருந்தெல்லாம் மீள்வதற்கு இறைவன் காண்பித்த மற்றும் ஒரு பரிகாரம், மற்றொரு ரகசிய பாதை என்னன்னு கேட்டீங்கன்னா எண்கணிதம் ரீதியாக உங்களுடைய பெயரை அமைத்து கொள்வது. அது என்ன எண்கணித ரீதியாக அப்படிங்கும்போது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், பெயரை வந்து ஆங்கில எழுத்துக்கள்ல கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயரை எனக்கு அனுப்பணும்.
பிறந்த தேதியை ஒரு முறைக்கு இருமுறை செக் பண்ணிட்டு ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டில் வேற ஒன்று இருந்தாலும் அதை கணக்கில் எடுத்துக்காதீங்க. அது என்ன இருந்தாலும் ஒரிஜினல் நம்பர் பிளேட் மேலே ஸ்டிக்கர் ஒட்டின மாதிரி தான் சர்டிஃபிகேட் நம்பர் வேலையே செய்யாது. Certificate date of birth, original date of birth அனுப்புங்க. உங்களுடைய பெயரை ஆங்கில எழுத்துக்களில் அனுப்புங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதில் உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் தற்போது என்ன பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறத அனுப்ப போகிறேன். இது நான் குரல் பதிவாக அனுப்புவேன். அதில் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும் நான் சொல்வது உங்களுக்கு பொருந்தி போகுதா இல்லையானுங்கிறது. ஏன்னா உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் அனுப்பக்கூடிய பலன்களை வச்சு இது இந்த அளவுக்கு வேலை செய்யுமா அப்படிங்கிறத உங்களால் ரிலேட் பண்ணிக்க முடியும். எஸ், அது உண்மைதான் அப்படிங்கிறத உங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது என்றால் உங்களுடைய பெயரில் என்ன மாற்றம் பண்ணணும், அந்த மாற்றத்திற்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் தெளிவாக பதிவு பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். அதன்படி நீங்கள் அதுக்கான பெய்டு கன்சல்டேஷன் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிரந்தரமான ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி போவதற்கான வழியை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான காலம் கனிந்துள்ளது. தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்றது மாதிரி கரெக்டாக தை மாதமே இது உங்களுக்கு இந்த காணொலி காண கிடைத்ததே. இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும், உங்களுடைய குலதெய்வத்திற்கு நன்றி சொல்லணும். அற்புதமான ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில துவங்க போகுதுங்கிறத உறுதியாக நம்புங்க. உங்கள் அனைவருக்குமே நான் வந்து இந்த பொது பலன்கள் கொடுக்கணும்னு தான் விரும்புகிறேன். பட் முதலில் வரக்கூடிய முன்னூ நூறு நபர்களுக்கு இந்த மூன்று நாட்களுக்குள்ளார கமிட்டடாக என்னால் கொடுத்துட முடியும். அதன் பிறகு என்னால் வந்து கொஞ்சம் டிலேஸ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஒரு வாரம் வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அதுக்கு உங்களுக்கான பதிலை வந்து நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். இன்கேஸ் நான் பிஸி ஷெட்யூலில் மிஸ் பண்ணிட்டேன்னா ஒரு ஒன் வீக் கழித்து மறுபடியும் நீங்கள் ஏற்கனவே அனுப்பிச்ச மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதில் யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸ் நேமையுமே எனக்கு நீங்கள் அனுப்பலாம். அது உங்களுடைய பிறந்த தேதிக்கு சரியாக ஒத்து போகுதா, அப்படி இல்லைன்னா என்ன பலன்களை கொடுத்து கொண்டிருக்குதுங்கிறத அனுப்புவேன். யாரெல்லாம் குழந்தைக்கு பேர் வச்சிருக்கீங்களோ உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், அந்த பெயரோட எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது ஒத்து போயிருக்கா இல்லையாங்கிறத சொல்கிறேன். இல்லை இனிமேல் தான் வைக்க போறீங்கன்னாலும் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. அந்த குழந்தைக்கான அந்த பிறந்த தேதிக்குரிய பொது பலன்கள் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.